Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.5 உள்ள பயிற்சி கணக்கு 1 தான் பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி 1.5 வந்து பேஜ் நம்பர் 32 இருக்குது. சரியா? ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள f மற்றும் g எனும் சார்புகளை பயன்படுத்தி f சேர்ப்பு g மற்றும் g சேர்ப்பு f ஐ காண்க. அதுக்கப்புறம் f சேர்ப்பு g is equal to g சேர்ப்பு f என்பது சரியா சோதிக்க. கீழே வந்து மொத்தம் 5 இது கொடுத்துருக்காங்க. இந்த 5 இதுக்கும் வந்து நம்ம f சேர்ப்பு g, g சேர்ப்பு f கண்டுபிடிச்சி f சேர்ப்பு g is equal to g சேர்ப்பு f ஆன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். இது வந்து இதுக்கு சமமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போ இது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. இது வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். F சேர்ப்பு g is equal to g சேர்ப்பு f ஆ அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இதை எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? F of x is equal to x minus x, g of x is equal to x squared. இது வந்து ரொம்ப ஈஸி தான், ஆனால் ரொம்ப கவனமாக செய்யணும் இந்த இதை. சரியா? ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கோங்க. F சேர்ப்பு g, left hand side f சேர்ப்பு g. F சேர்ப்பு ஜினா அதை வந்து நம்ம எப்படி எழுதுவோம்? F of g of x அப்படின்னு சொல்லி எழுதுவோம். செகண்ட் இருக்கலாம், அதை வந்து of x, g of x அப்படின்னு சொல்லி எழுதுவோம். எஃப் ஃபஸ்ட்டு போடணும், அதுக்கப்புறம் ரெண்டாவது கொடுத்துருக்கிறது வந்து ஜி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதணும். ஸோ இப்போ எஃப் சேர்ப்பு g is equal to f of g of x. So இப்போ எஃப் போட்டுக்கோங்க. ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? X squared. அப்போ இந்த ஜி ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே எக்ஸ் ஸ்கொயர்ட் போடணும். ஸோ அப்போ என்ன கிடைச்சிருக்கு நமக்கு? எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ்னா என்னன்னு சொல்லிட்டு தெரியும். எஃப் ஆஃப் எக்ஸ்னா என்ன? X minus 6. இப்போது இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது? X squared. So அப்போ அதே மாதிரி இந்த சைட்லேயும் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம எக்ஸ் ஸ்கொயர்ட் போட்டு இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு எழுதணும். F of x is equal to x minus 6 அப்படின்னா f of x square is equal to என்ன வரும்? இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் போட்டிங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 6 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதை ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. அடுத்து ரைட் ஆன்சர் எடுத்துக்கோங்க. ஜி சேர்ப்பு எஃப், ஜி சேர்ப்பு எஃப். ஸோ அப்போ ஜி சேர்ப்பு எஃப் எப்படி எழுதலாம்? ஜி அப்படி எழுதிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஜி சேர்ப்பு f is equal to g of f of x. F of g எப்படி போட்டுக்கோங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் மைனஸ் 6. ஸோ அப்போ x minus 6 f of x இருக்கிற இடத்துல அப்படியே எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு என்ன இருக்கோ அதை அப்படியே போட்டுடணும். இப்போ g of x minus 6.
நமக்கு ஜி ஆஃப் எக்ஸ்னால் என்னன்னு தெரியும் அப்படின்னா, ஜி ஆஃப் எக்ஸ்னால் என்ன? X squared. G of எக்ஸ்னால் X squared. இந்த இங்கே எக்ஸ் இருக்க இடத்துல இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் 6 இருக்குது. சரியா? இப்போ g of x is equal to x squared. இப்போ g of x minus 6 is equal to x இருக்கிற இடத்துல அப்படியே எக்ஸ் மைனஸ் 6 போடுமா? இப்போ x minus 6 the whole squared அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் மைனஸ் 6 போட்டிங்கன்னா x minus 6 the whole square அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. இதை வந்து a minus b the whole square ஃபார்மில் பிரிப்போமா? A minus b the whole square formula என்ன? A squared minus 2ab plus b squared. So அதே மாதிரி இதை எழுதணும். ஏ இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் இருக்குது, பி இருக்கக்கூடிய இடத்துல 6 இருக்குது. சரியா? ஸோ அப்போ ஏ ஸ்கொயர்ட், ஏ ஸ்கொயர்னா இங்கே வந்து எக்ஸ் இருக்குது. அப்போ x squared minus 2ab, 2 a வந்து எக்ஸு, பி வந்து 6, ப்ளஸ் பி ஸ்கொயர்ட், பி வந்து என்ன? 6. அப்போ 6 ஸ்கொயர்ட். ஸோ அப்போ எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் ஈரா 12, 12 எக்ஸ் ப்ளஸ் 6 ஸ்கொயர்டு வந்து என்ன வரும்? 6 ஸ்கொயர்டு வந்து 36 ப்ளஸ் 36. இப்போ ஜி சேர்ப்பு f is equal to x squared minus 12x plus 36. இது வந்து ரெண்டாவது அப்படின்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. இப்போ எஃப் சேர்ப்பு ஜியில் என்னென்ன கிடச்சிருந்து? எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் 6 கிடச்சிருந்து. இங்கே ஜி சேர்ப்பு எஃப்ல நமக்கு என்ன கிடச்சிருக்கு? X squared minus 12x plus 36ன்னு கிடச்சிருக்கு. அப்போ இது ரெண்டும் சமமாக இருக்கா? சமமாக இல்லை. அப்போ 1 மற்றும் 2இலிருந்து எஃப் சேர்ப்பு G is not is equal to சமமல்ல ஜி சேர்ப்பு எஃப், எஃப் சேர்ப்பு ஜி, ஜி சேர்ப்பு எஃப்க்கு சமமல்ல அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த ஈக்குவல் போட்டு ஒரு கோடு கிராஸில் ஒரு லைன் போட்டிருக்கோம். சரியா? இப்போ ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே இது நம்ம செக் பண்ணிட்டோம். இதே மாதிரி தான் second one, third one, fourth one, fifth ஒன்குள்ளே கணக்குள்ளதுக்கும் செய்யணும். இதை வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக இப்போ செஞ்சு ஆன்சர் சொல்கிறீங்களா? அடுத்து செகண்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க? F of x is equal to 2 by x, g of x is equal to 2x squared minus 1. So அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட் எஃப் சேர்ப்பு ஜி கண்டுபிடிக்கணும். ஸோ அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு உள்ளது எப்படி நம்ம கண்டுபிடிச்சோமோ அதுக்கு அதே மாதிரி இந்த செகண்ட் உள்ளதுக்கும் கண்டுபிடிக்கணும். எஃப் சேர்ப்பு ஜினா எப்படி எழுதுவோம்? F of g of x. Second உள்ளதுக்கு வந்து ஜி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதுவோம். F of g of x. So இப்போ எஃப் அப்படியே போட்டுக்கோங்க. ஜி ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? இதில் என்ன கொடுத்துருக்காங்களோ, செகண்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் எடுத்து எழுதணும். சரியா? ஜி ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? 2x squared minus 1 அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க இந்த ஜி ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல. ஸோ அப்போ f of 2x squared minus 1 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? அடுத்து என்ன பார்க்கணும்? இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மேட்டில் இருக்குதா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ்னால் என்ன? 2 by x. F of எக்ஸ்னால் 2 by x. சரியா? இங்கே வந்து f of 2x square minus 1, அதாவது இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே வந்து 2x square minus 1 இருக்குது. அப்போ f of 2x square minus 1க்கு எழுதும்போது இங்கே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துலையும் இந்த 2x square minus 1 போடணும். சரி, அப்போ எப்படி எழுதலாம்? 2 divided by 2x square minus 1. X இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே இந்த 2x square minus 1 போட்டுக்கோங்க. ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? எஃப் சேர்ப்பு g is equal to 2 divided by 2x square minus 1 கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். சரியா? F of x is equal to 2 by x, f of 2x squared minus 1 is equal to 2 by the 2x squared minus 1. அவ்வளோதான். இதை வந்து ஒன்றுன்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து ரைட் ஹேண்ட் சைட் ஜி சேர்ப்பு எஃப் கண்டுபிடிக்கணும். ஜி சேர்ப்பு f is equal to g of f of x. Second f இருக்கிறதுனால எஃப் ஆஃப் எக்ஸ்னு எழுதணும். G of f of x. F of g எப்படி போட்டுக்கோங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? 2 by x. 2 by எக்ஸ்னு போட்டுக்கணும் எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல. அப்போ g of 2 by x அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஜி ஆஃப் எக்ஸ் வந்து என்ன? 2x squared minus 1. இங்கே வந்து நமக்கு எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 2 பை எக்ஸ் இருக்குது. ஸோ அப்போ அப்படியே g by g of 2 by x கண்டுபிடிக்கும் போது இதுக்கு இங்கேயும் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே 2 பை எக்ஸ் இருந்ததுன்னா இங்கேயும் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 2 பை எக்ஸ் போடணும். அப்போ 2 into 2 by x the whole square minus 1 அப்படின்ட்டு கிடைக்கும். 2 into 2 by x, x இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே 2 பை எக்ஸ்னு போட்டிருக்கோம், the whole square. So அதுக்கப்புறம் இந்த மைனஸ் 1. சரியா? இப்போ வந்து சால்வ் பண்ணுவோம். 2 2 squared 4, x squared x power 2 x square. சரியா? அப்படி போட்டுக்கோ மைனஸ் 1. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஈர்நாள் 8, 8 by x square minus 1. இதை வந்து ஜி சேர்ப்பு எஃப். ஜி சேர்ப்பு f is equal to 8 by x square minus 1. இது வந்து ரெண்டாவதுன்னு குறிச்சிக்கோங்க. இப்போது எஃப் சேர்ப்பு ஜி என்ன கிடச்சிருக்கு? 2 by 2 x square minus 1 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. ஜி சேர்ப்பு எஃப் வந்து 8 by x square minus 1 சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இது ரெண்டும் சமமா? இது ரெண்டுக்கும் கிடச்சிருக்கக்கூடிய ஆன்சர் வந்து சமமாக இருக்கா? சமமாக இல்லை. அப்போ 1 மற்றும் 2இலிருந்து எஃப் சேர்ப்பு g is not is equal to, அதாவது சமம் அல்ல. எதுக்கு? ஜி சேர்ப்பு எஃப்க்கு. இப்போ எஃப் சேர்ப்பு g is not is equal to g சேர்ப்பு எஃப். இதான் வந்து செகண்டுக்குள்ள ஆன்சர். இப்போ செகண்ட் ஒன் கண்டுபிடிச்சிட்டோம். சரி, third one f of x is equal to x plus x divide by 3, g of x is equal to 3 minus x. அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க.
இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைட் எஃப் சேர்ப்பு ஜி கண்டுபிடிப்போம். எஃப் சேர்ப்பு g is equal to f of g of x. அப்போ இந்த தேர்ட் ஒன்ல கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஜி ஆஃப் எக்ஸ் தான் போடணும் இதில், சரியா? எஃப் அப்படியே போட்டுக்கோங்க. ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? 3 minus x. அப்படியே 3 மைனஸ் எக்ஸ் போட்டுக்கோங்க ஜி ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல. ஸோ இப்போ f of 3 minus x அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. F of x is equal to என்ன? X plus 6 divide by 3. So அப்போ இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே வந்து நமக்கு 3 மைனஸ் எக்ஸ் இருக்குது. ஸோ அப்போ எஃப் ஆஃப் 3 மைனஸ் எக்ஸுக்கு எழுதும்போது இங்கேயும் இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 3 மைனஸ் எக்ஸ் போடணும். ஸோ அப்போ f of 3 minus x is equal to 3 minus x plus 6 divide by 3 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்படியே இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 3 மைனஸ் எக்ஸ் போட்டிருக்கோம், அவ்வளோதான். ஏன்னா இங்கே வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு 3 மைனஸ் எக்ஸ் இருக்குது, அதான் காரணம். Okay, 3 minus x plus 3, 3 minus x plus 6, sorry, divided by 3. So அப்போ 3 minus x plus 6 divided by 3 plus 3 plus 6 plus 9 வரும். இப்போ 9 minus x divided by 3. இது வந்து ஃபர்ஸ்ட் ஒன். எஃப் சேர்ப்பு g is equal to 9 minus x divided by 3. அடுத்து ரைட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிப்போம். ரைட் ஹேண்ட் சைடு என்ன? ஜி சேர்ப்பு எஃப். ஜி சேர்ப்பு f is equal to g of f of x. அப்போ ஜி போட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து x plus 6 divide by 3, x plus 6 divide by 3, சரியா? ஸோ அப்போ அப்படியே எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே போட்டுக்கோங்க x plus 6 divide by 3. இப்போ g of x, g of x is equal to என்ன? 3 minus x. இங்கே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு இங்கே என்ன இருக்குது? X plus 6 divided by 3 இருக்குது. எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல x plus 6 divided by 3 இருக்குது. ஸோ அப்போ g of x is equal to 3 minus x, g of x plus 6 divided by 3 is equal to என்ன? அப்படியே இந்த எக்ஸுக்கு என்ன இருந்துச்சோ அது அப்படியே இந்த இடத்துல இங்கே ரைட் சைட்லேயும் எக்ஸ் இருக்கிற இடத்துல போடணும். ஸோ அப்போ 3 minus x plus 6 divided by 3 அப்படின்னு சொல்லிட்டு போடணும். 3 minus x plus 6 divide by 3. இது ரொம்ப கவனமாக செய்யணும். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து இந்த எக்ஸுக்கு பதிலாக போடக்கூடிய அந்த இது இருக்கலாம், அதை அப்படியே கரெக்டாக அந்த எக்ஸ் இருக்கிற இதில் அப்படியே போட்டு ப்ராக்கெட் போட்டுக்கணும், சரியா? ஏன்னா மைனஸ் ப்ளஸ் இருக்கும்போது நமக்கு வந்து மைனஸை கொண்டு உள்ளுக்கு பெருக்க வேண்டியது இருக்கும். அதனால தான் நம்ம மைனஸ் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். இப்போ 3யை காமனாக எடுத்திருப்போம். 3யை காமனாக எடுத்தோம்னா இங்கே வந்து 3ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 3 3 are 9, 3 9, minus minus x minus into plus minus, அப்போ மைனஸ் 6ன்னு சொல்லிட்டு கிடைக்கும்.
இங்கே ஏற்கனவே 3 இருக்குது, அதனால் மல்டிப்ளை பண்ண வேண்டாம். சரியா? இப்போ 9 மைனஸ் 6 3, 3 minus x divide by 3. So இப்போ ஜி சேர்ப்பு எஃப் is equal to 3 minus x divide by 3 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இதை வந்து 2ன்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. இப்போ எஃப் சேர்ப்பு ஜி என்ன கிடச்சிருந்து நமக்கு? எஃப் சேர்ப்பு ஜி வந்து 9 மைனஸ் எக்ஸ் டிவைட் பை 3ன்னு சொல்லிட்டு கிடச்சிருந்து. ஜி சேர்ப்பு எஃப் வந்து 3 மைனஸ் எக்ஸ் டிவைட் பை 3ன்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. ஸோ அப்போ இந்த எஃப் சேர்ப்பு ஜி கிடச்சிருக்கக்கூடிய ஆன்சரும் ஜி சேர்ப்பு எஃப்க்கு கிடச்சிருக்கக்கூடிய ஆன்சரும் சமமாக இருக்கா? ஒரே மாதிரி இருக்கா? இல்லை. ஸோ அப்போ என்ன எழுதணும்? 1 மற்றும் 2இலிருந்து எஃப் சேர்ப்பு G is not is equal to G சேர்ப்பு எஃப் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். எஃப் சேர்ப்பு ஜி ஜி சேர்ப்பு எஃப்க்கு சமம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இப்போ தேர்ட் ஒன் வந்து செக் பண்ணிட்டோம். அடுத்து fourth one, f of x is equal to 3 plus x, g of x is equal to x minus 4. இதுக்கு வந்து இப்போ செக் பண்ணுவோம். F of x is equal to 3 plus x, g of x is equal to x minus 4. Left hand side எழுதிக்கோங்க. F சேர்ப்பு ஜி, எஃப் சேர்ப்பு g is equal to f of g of x. So இப்போ எஃப் அப்படியே போட்டுக்கோங்க. இந்த ஃபோர்த்தில் கொடுத்துருக்கூடிய ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? X minus 4. So அப்போ ஜி ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் மைனஸ் 4 போடணும். ஸோ அப்போ f of x minus 4 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? F of x is equal to 3 plus x. இங்கே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் 4ன்னு இருக்குது. அப்போது f of x minus 4 is equal to 3 plus இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே உள்ள இந்த எக்ஸ் மைனஸ் 4 போடணும். ஸோ அப்போ 3 ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் 4 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ 3 plus plus x plus into minus minus 4, 3 minus 4 minus 1, அதுக்கப்புறம் எக்ஸ், இப்போ எக்ஸ் மைனஸ் 1 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். எப்போவுமே வெவ்வேறு அடையாளங்கள் இருந்ததுன்னா பெரிய எண்ணிலேருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணுக்குள்ள அடையாளத்தை போடணும். ஓகே, இப்போ எஃப் சேர்ப்பு g is equal to x minus 1 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இதை வந்து 1ன்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. அடுத்து right hand side, right hand side வந்து என்ன கொடுத்துருந்தாங்க? ஜி சேர்ப்பு எஃப்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ ஜி சேர்ப்பு f is equal to g of f of x அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? ஜி போட்டுக்கோங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? 3 plus x, 3 plus x. F of x இருக்கிற இடத்துல 3 ப்ளஸ் எக்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ g of 3 plus x, g of x is equal to x minus 4. So இப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது?
3 ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. சரியா? எக்ஸ் இருக்கிற இடத்துல 3 ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. ஸோ அப்போ g of x is equal to x minus 4, g of 3 plus x is equal to இங்கே 3 ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் 4 அப்படின்னு சொல்லிட்டு வரும். 3 ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் 4 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அப்போ 3 மைனஸ் 4 என்ன? மைனஸ் 1. அப்புறம் இதில் உள்ள எக்ஸ் ஜி சேர்ப்பு f is equal to x minus 1. இது ரெண்டுன்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. எஃப் சேர்ப்பு ஜி என்ன கிடச்சிருந்து? எக்ஸ் மைனஸ் 1 கிடச்சிருந்து. ஜி சேர்ப்பு எஃப் என்ன கிடச்சிருக்கு? எக்ஸ் மைனஸ் 1 தான் கிடச்சிருக்கு. அப்போ ரெண்டுமே நமக்கு வந்து ஒரே ஆன்சர் தான் கிடச்சிருக்கு, எஃப் சேர்ப்பு ஜிக்கும் ஜி சேர்ப்பு எஃப்க்கும் கண்டுபிடிச்சதில். சரியா? ஸோ அப்போ எப்படி எழுதலாம்? 1 மற்றும் 2இலிருந்து எஃப் சேர்ப்பு G is equal to G சேர்ப்பு எஃப் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். எஃப் சேர்ப்பு ஜி ஜி சேர்ப்பு எஃப்க்கு சமமானது அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். சரியா? இப்போ ஃபோர்த் ஒன்றும் செக் பண்ணிட்டோம். ஃபோர்த் ஒன் வந்து சமம். சரியா? எஃப் சேர்ப்பு G is equal to G சேர்ப்பு எஃப். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒன் அதுக்கு செக் பண்ணுவோம். ஃபிஃப்த் ஒன்ல வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? 4x squared minus 1. G of x என்ன கொடுத்துருக்காங்க? G of x is equal to 1 plus x அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே எழுதிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைட் எஃப் சேர்ப்பு ஜி கண்டுபிடிக்கணும். எஃப் சேர்ப்பு g is equal to f of g of x. G of x என்ன? 1 plus x. இப்போ ஜி ஆஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல அப்படியே 1 ப்ளஸ் எக்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ f of 1 plus x அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். F of x is equal to என்ன? 4x squared minus 1. இப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே 1 ப்ளஸ் எக்ஸ் இருக்குது நமக்கு. ஸோ அப்போ f of 1 plus x is equal to எப்படி எழுதணும்? இங்கேயும் எக்ஸ் இருக்கிற இடத்துல அப்படியே 1 ப்ளஸ் எக்ஸ் போடணும். F of 1 plus x is equal to 4 into 1 plus x the whole square. இங்கே எக்ஸ் ஸ்கொயரில், அதனால் 1 ப்ளஸ் எக்ஸ் இருக்கிற இடத்துல நமக்கு வந்து 1 ப்ளஸ் எக்ஸ் இருக்கிறதுனால 1 plus x the whole square போடணும். ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 1 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இப்போ 4 இது வந்து a plus b the whole square ஃபார்மெட்டில் இருக்கா? ஸோ அப்போ இந்த ஃபார்முலா எழுதிக்கோங்க. A plus b the whole square is equal என்ன? A square plus 2ab plus b square. So அதுபடி இதை எழுதுவோமா? 4 இன்ட்டு ஏ ஸ்கொயர் என்ன? 1 square plus 2 a, a வந்து என்ன? 1, பி வந்து என்ன? X, 2ab plus b square, b வந்து எக்ஸ். அப்போ எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் 1. இப்போ 4 1 ஸ்கொயர்ட் வந்து 1 ப்ளஸ் 2 இன்ட்டு 1 ஈரொன்று ரெண்டு, ரெண்டு x plus x square minus 1. So அப்போ 4 1 plus 2x plus x square minus 1 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். 4 கொண்டு உள்ளுக்கு பெருக்கினீங்கன்னா 4 1 4 ப்ளஸ் 4 2 8, 8x plus 4 into 1 4, 4 x square அப்புறம் மைனஸ் 1, மைனஸ் 1. இப்போ இதை சால்வ் பண்ணணும்.
4லேருந்து 1 கழிச்சிங்கன்னா 3 கிடைக்கும். 3 ப்ளஸ் 8x plus 4x square அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ எஃப் சேர்ப்பு ஜி is equal to 4x square plus 8x plus 3. இதை வந்து 1ன்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. அடுத்து வந்து ரைட் ஹேண்ட் சைட் ஜி சேர்ப்பு எஃப் கண்டுபிடிக்கணும். ஜி சேர்ப்பு f is equal to g of f of x. G போட்டுட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் போடணும். இப்போ ஜி எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து 4x square minus 1. F of x இருக்கக்கூடிய இடத்துல 4x square minus 1 போட்டுக்கோங்க. இப்போ g of 4x square minus 1 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? ஜி ஆஃப் எக்ஸ் வந்து 1 ப்ளஸ் எக்ஸ். இங்கே எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு வந்து இதில் என்ன இருக்குது? 4x square minus 1 இருக்குது. ஸோ அப்போ g of 4x square minus 1 is equal to இங்கேயும் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இந்த 4x square minus 1 போடணும். சரியா? அப்போ 1 plus 4x square minus 1 அப்படின்னு சொல்லிட்டு போடணும். ஸோ இப்போ இப்படி கிடைக்கும். ஸோ இப்போ 1 ப்ளஸ் ப்ராக்கெட் எடுத்துகிட்டு எழுதுனீங்கன்னா 4x square minus 1 plus 1 minus 1 cancel ஆயிரும். இப்போ 4x ஸ்கொயர்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ ஜி சேர்ப்பு f is equal to 4x square, இது ரெண்டுன்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. எஃப் சேர்ப்பு ஜி என்ன கிடைச்சிருந்த answer? 4x square plus 8x plus 3 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருந்து. ஜி சேர்ப்பு எஃப் என்ன கிடச்சிருந்து? 4x square அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருந்து. இது ரெண்டுக்கும் கிடச்சிருக்கக்கூடிய ஆன்சர் வந்து சமமாக இருக்கா? ஒரே மாதிரி இருக்கா? இல்லை. ஸோ அப்போது எஃப் சேர்ப்பு G not is equal to G சேர்ப்பு எஃப் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். 1 மற்றும் 2இலிருந்து ஜி எஃப் சேர்ப்பு G not is equal to G சேர்ப்பு எஃப். அதாவது எஃப் சேர்ப்பு ஜி ஜி சேர்ப்பு எஃப்க்கு சமம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்படி ஃபைனல் ஆன்சர் எழுதிக்கோங்க. ஃபிஃப்த்து ஒன்று செக் பண்ணிட்டோம். இதில் வந்து மொத்தம் 5 கொடுத்துருக்கிறதுல நாலாவது மட்டும்தான் எஃப் சேர்ப்பு G is equal to G சேர்ப்பு எஃப் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்து, மிச்சம் எல்லாமே எஃப் சேர்ப்பு G is not is equal to G சேர்ப்பு எஃப் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருந்துச்சு. சரியா? இதோட பயிற்சி கணக்கு 1 வந்து முடியுது. Thank you.